அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ் கே கோபி. ஆடி கிருத்திகை வர திங்கட்கிழமை வருது, ஜூலை இருபத்தி ஒம்பது மதியானம் ரெண்டு நாற்பதுக்கு மேலே கிருத்திகை நட்சத்திரம் வருது. ஸோ முருக பக்தர்கள் அன்னைக்கு திங்கட்கிழமை சாயங்காலம் போனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை காலையில் போனாலும் சரி, உங்கள் தெரு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போங்க. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி முருகரை பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் தெருவில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அபிஷேக பொருளோ இல்லை ஒரு பூவோ இல்லை ஒரு அர்ச்சனையோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து எதுக்காகன்னா, நம்ம தெருவில் இருக்கிற முருகர் தான் நம்ம கூட வர்றார், அவருக்கு தான் நம்ம முதல் முன்னுரிமை கொடுக்கணும். அதனால் உங்கள் தெருவில் இருக்கிற முருகர், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகரை பாருங்கள். எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த ஆடி கிருத்திகைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சாயணம் உத்தராயணம் சொல்லி சொல்லுவாங்க. கிருத்திகையில் ரெண்டு கிருத்திகை தான் ரொம்ப விசேஷம், ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை. ஏன் அப்படின்னா, இந்த தட்சாயணம் உத்தராயண காலத்தில் வர கிருத்திகைகளுக்கு வந்து ஒரு விசேஷ சக்தி. மற்ற கிருத்திகை வழிபடணும்னா கூட இந்த ரெண்டு கிருத்திகை வழிபடணும்னு சொல்லுவாங்க. அதில் ஆடி கிருத்திகை திங்கக்கிழமை வருது. ஸோ நிச்சயமாக அன்றைக்கி எல்லாருமே கோயிலுக்கு போய் வழிபடுங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.